கொள்ள வேண்டும் என்று நான் வேண்டிய பொழுது இந்த நிகழ்வு பிறந்தது. பொக்கிஷமாய் கிடைத்த இயக்க மகளிர் வரலாறு என்னும் தலைப்பிலே நான் அதை பற்றி பேசுகிறேன் என்று சொன்னார். அவர் ஆற்றியுள்ள பணி என்பது சாதாரணமான பணி அல்ல. அதை பற்றி பின்னாலே பேசுகிறேன். இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள ஐயா வில்வம் அவர்களையும் தோழர்களையும் வரவேற்பதற்காக புதுமை இலக்கிய தென்றலின் செயலாளர் செயல் வீரர் வை கலையரசன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். புதுமை இலக்கிய தென்றலின் 1050வது நிகழ்வு, 1000வது நிகழ்வை முடித்து 50 நிகழ்வு நடத்திவிட்டோமா என்று தோன்றும் அளவிற்கு விறுவிறு என்று ஆண்டுகள் கடந்து போய்விட்டன. இந்த நிகழ்வில் திராவிடர் கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப குழுவின் மாநில ஒருங்கிணைப்பாளர் எழுத்தாளர் ஐயா வில்வம் அவர்கள் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்றார். நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கின்ற புதுமை இலக்கிய தென்றலின் தலைவர் பாவலர் ஐயா அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற ஐயா வில்வம் அவர்களே, இந்த நிகழ்வில் பார்வையாளராக இருந்து பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா வெங்கடேசன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் வந்து பங்கேற்று எங்களை ஊக்கப்படுத்தும் வகையில் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய அண்ணன் ஒளிப்பட கலைஞர் சிவகுமார் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மேடையில் இதற்கு முன்பு திராவிட இயக்கத்தில் மகளிர் பங்கு எனும் தலைப்பில் ஐயா அவர்கள் ஒரு பொழிவை ஆற்றியிருக்கிறார். பொதுவாக திராவிட இயக்கத்தின் மகளிர் பங்கு அல்லது திராவிட இயக்க மகளிரினுடைய கொள்கை, உரம், வீரம், அறிவு சார்ந்து ஒரு ஆய்வரங்கம், ஒரு 50 பேர் கொண்ட ஒவ்வொருவருக்கும் ஒரு தலைப்பு கொடுத்து 50 பேர் கொண்ட ஒரு ஆய்வரங்கையே நடத்தலாம் என்கின்ற அளவிற்கு ஒரு பொருள் பொதிந்த துறை அது. உலக வரலாற்றில் எத்தனையோ இயக்கங்கள் இருக்கின்றன, இருந்திருக்கின்றன. மகளிரை போராளிகளாக கொண்ட இயக்கங்கள் எல்லாம் இருந்திருக்கின்றன. உயிரை துச்சமாக மதித்து உயிரை மாய்த்துக் கொள்கின்ற பெண்களை கொண்ட இயக்கமெல்லாம் இருந்திருக்கின்றது. ஆனால் இந்த உயிரையும் தாண்டி தம்முடைய மான உணர்வாக நினைப்பார்கள். அதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த இயக்கத்திற்கு மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதையெல்லாம் பற்றி கவலைப்படாத ஒரு மகளிர், பொது வாழ்க்கையில் இப்படி அடர்த்தியாக ஒரு தியாக வாழ்வு வாழ்ந்த மகளிர் என்றால் அது நம்முடைய சுயமரியாதை இயக்க திராவிட இயக்க மகளிர் தான். பல நிலைகளில் நம்முடைய அம்மையார் மனோரஞ்சிதம் அவர்கள் அவருடைய சுயமரியாதை இயக்க காலம் பற்றி பேசுவதை பலர் கேட்டிருக்கிறோம். பலருக்கு அந்த அனுபவம் இருக்கும். அவ்வப்போது எங்களிடம் தனியே உரையாடும் போது கூட ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. அப்பெல்லாம் கேட்கும்போது நமக்கு வந்து அது எப்படி அவர்களுக்கு வந்து அதையெல்லாம் கடந்து இந்த இயக்கம் இந்த பொது வாழ்க்கையில் வருவதற்கு சாத்தியமானது என்று நினைக்க தோன்றும். அந்த அளவுக்கு மயிர்கூச்செறியும் பல்வேறு நிகழ்வுகள் உண்டு. நீ எந்த போராட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் இப்படி ஒரு தியாகத்தை, இப்படி ஒரு நெஞ்சிரிப்புதி படைத்த மகளிர் வந்து வேற எங்கும் இருக்க மாட்டார்கள் என்கின்ற அளவிற்கு நம்முடைய மகளிர், அதாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம், முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டம், அங்க வந்து கூட்டம் கூட்டமாக குழந்தைகளோடு சேர்த்து கொண்டு போய் சிறையில் அடைத்து சிறையில் வந்து எந்த அளவிற்கு உளவியலாக உடல் ரீதியாக சித்திரவதை செய்ய முடியுமோ அவளையும் செய்தது ஆச்சாரியார் அரசு. அதற்கு பிறகு வந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் 1948 எடுத்துக்கொண்டாலும் இப்படித்தான். அதாவது அது என்ன, சிறையில் அடைக்கவில்லை, ஆனால் கொண்டு போய் எங்காவது ஒரு இடத்தில் விட்டு விட்டு வந்து விடுவார்கள். சென்னையில் கைது செய்து கொண்டு போய் கும்மிடிப்பூண்டியை தாண்டி விட்டு வந்து விடுவார்கள். எந்த ஊருக்கு போகிறோம் என்று கூட அவருக்கு தெரியாது. ஒரு லாரியில் கொண்டு போய் இரவு நேரத்தில், அதாவது காலையில் கைது செய்து மாலை வரை வைத்திருந்து மாலை கொண்டு போய் நள்ளிரவில் ஒரு இடத்தில் இறக்கி விட்டெல்லாம் வந்திருக்கிறார்கள். அந்த செய்திகள் எல்லாம் படித்திருப்போம். அப்படி வாழ்ந்த மகளிரின் இந்த வழித்தோன்றல்களாக இன்றைக்கு வாழும் நம்முடைய வீராமணிகள் அவர்கள் பற்றிய வரலாற்றுகளை பதிவு செய்த நூல் இந்த நூல். எனவே இந்த நூலின் ஆக்க அவரது பட்டறிவுகளை நம்மிடம் பகிர்ந்து கொள்வதற்காக தான் இந்த நிகழ்வினை நாம் நடத்துகிறோம். இதற்காக ஏற்பாடு செய்த அமைப்பின் தலைவர் பாவலர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்று தலைமுறையாற்ற ஐயா அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். திராவிடர் கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா வில்வம் அவர்களே, புதுமை இலக்கிய தென்றலின் செயலாளர் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தோழர் கலையரசன் அவர்களே, புதுமை இலக்கிய தென்றலின் பொருளாளர் ஐயா மாணிக்கம் அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பகுத்தறிவாளர் கழகத்தின் மாநில செயலாளர் அன்பிற்குரிய ஐயா வெங்கடேசன் அவர்களே, ஐயா இளவழகன் அவர்களே, அம்மா தனலட்சுமி அவர்களே, தங்கமணி ஐயா அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்துள்ள புதுமை இலக்கிய தென்றலின் துணைத் தலைவர் ஐயா ராஜு அவர்களே, ஊடகவியலாளராக கொள்கை தூணாகவும் விளங்குகின்ற அன்பிற்குரிய ஐயா தாமோதரன் அவர்களே, மற்றும் இங்கே வருகின்ற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொக்கிஷமாய் கிடைத்த இயக்க மகளிர் வரலாறு என்னும் தலைப்பிலே இன்றைக்கு உரை நிகழ்த்த உள்ளார். கொள்கை வீராங்கனைகள் என்னும் இந்த அருமையான நூலினை நமக்கு ஆக்கி தந்துள்ள எழுத்தாளர் ஐயா வி.சி. வில்வம் அவர். இவரை பற்றி ஆசிரியர் அவர்கள் குறிப்பிடும் பொழுது, நமது இயக்க எழுத்தாளர், தகவல் தொழில்நுட்ப மாநில ஒருங்கிணைப்பாளர், கொள்கை வட்ட தொடர்பாளர், இப்படி பல பரிமாணங்களை கொண்டவர் தோழர் மாண்புமிகு வி.சி. வில்வம் அவர்கள் என்றுதான் அவர் தனது அணிந்துரையிலே ஆசிரியர் அவர்கள் ஐயா அவர்கள் பற்றி குறிப்பிடுகின்றார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த தோழர். இவர் செய்திருக்கின்ற பணி என்பது 2023வது வருடம் நவம்பர் மாதம் தொடங்கி 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் வரையிலே மொத்தம் 17 மாதங்கள், 17 மாதங்களிலே 54 இயக்க மகளிர்களை நேர்காணல் கண்டு, இந்த 54 பேரிலே 4 பேருக்கு மட்டும் விடைகள் வினா அனுப்பப்பட்டு விடைகள் பெறப்பட்டது. 50 மகளிரை நேரில் சென்று சந்தித்துள்ளார். இது ஏதோ சென்னையிலே ஒவ்வொரு வார்டிலும் போய் பார்க்கிறது இல்லைங்க. கன்னியாகுமரியில தொடங்கி இந்த பக்கம் கோயம்புத்தூர், இந்த பக்கம் தர்மபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, இல்லாத ஊர்ல சில இதெல்லாம் பெரிய, நான் சொல்றது பெரிய நகரங்கள். சில இடங்களுக்கு வண்டி செல்வதற்கே வழி இருக்காது. அப்படி இல்லாத கிராமங்களுக்கும் ஐயா அவர்கள் சென்று அந்த நேர்காணல் நிகழ்வை நடத்தி வந்துள்ளார். இதன் முதல் நேர்காணல் என்பது தம்பி சொன்னது போல மும்பையிலே ஐயா தொல்காப்பியன் அவர்களுடைய துணைவியார் அவர்களிடம்தான் முதல் நேர்காணல் நிகழ்ந்துள்ளது. அம்மா அவர்கள் பெயர் ரத்தினம் என்பது அதுதான் முதல் தொடக்கம். இந்த நேர்காணல் என்பது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அவர்களுடன் இயல்பாக பேசுவது, பேசி அவர்களை பேச தூண்டுவது, செய்திகளை வாங்கிக் கொள்வது. அந்த செய்திகளை எல்லாம் இவர் குறிப்பெடுத்தால் ஒரு 10-15 பக்கம் வந்துடும். இவற்றையெல்லாம் விடுதலை ஞாயிறு மலர்ல போடுற மாதிரி ஒரு பக்கத்துல அதை வந்து சுருக்கி அதனுடைய உட்கரு கெடாமல் அதை சொல்ல வந்த செய்தியை தெளிவாக சொல்லும் பொருட்டு இன்னும் சுருக்கமாக ஆக்கி தருவது என்கின்ற வகையிலே ஆக்கிய பின்னர் ஆசிரியரின் ஒப்புதல் பெற்று அது விடுதலையில் வர வேண்டும். ஆக அந்த 17 மாதங்களிலே 54 பேர்கள் மாதம் ஒன்றுக்கு குறைந்தது 3 பேரிடம் நேர்காணப்படுவது. அப்படி என்றாலே இன்னும் 3 பேர் பாக்கி இருக்கும் 17 மாதங்கள். ஆக 10 நாளைக்கு 10 நாட்களுக்கு ஒரு முறை இவர் ஒரு மகளிரை தேடி கண்டுபிடித்து அவர் இருக்கிற இடத்திற்கு இங்க இருந்து அங்க இருக்க தோழர்கள் பேசி யாராவது ஒருத்தரை கூட்டிட்டு அங்க போகணும். இதுக்கு கை பணம் இவருடைய கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் ரூபாய் செலவழிச்சிருப்பாங்க. அதுதான் உண்மையான பெரியார் தொண்டர். இந்த இயக்கத்திற்கு தன் எங்களால் ஆனது என்னதை செலவழிக்கிறவங்க பெரியார் தொண்டர். அதுக்கு எடுத்துக்காட்டா இருப்பவர் வந்து ஐயா வில்வம். இந்த இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு ஆவணத்தை உருவாக்கி தந்துள்ள ஐயா வில்வம் அவர்களை அழைத்து இந்த அரங்கிலே பெருமைப்படுத்த வேண்டும். முதலில் இந்த நூலை பற்றிய நிகழ்வினை நடத்தலாம் என்று சொன்னோம். பின்பு அந்த நிகழ்வு நூலகர் வாசல் வட்டத்திலே அவர்கள் நடத்த விரும்புகிறார்கள் என்று கேள்விப்பட்டவுடன் அதை சரி நீங்களே நடத்தி கொடுங்கள், இந்த அரங்கிலே நடந்தால் போதும் என்கின்ற அளவில ஐயா அவர்களை நாமும் புதுமை இலக்கிய தென்றலிலே அழைத்து பெருமைப்படுத்த வேண்டும் என்ற அளவிலே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம். ஒரு 2 பேரை பற்றி மட்டும், இதுல தமிழ்நாட்டிலே இருக்கிறவங்க மட்டும் இல்லை, இலங்கையிலே பிறந்து இந்தியாவுக்கு வந்தவங்க இருக்காங்க, கேரளால பிறந்து தமிழ்நாடுக்கு வந்து தங்கி இருக்கவங்க இருக்காங்க. இதுக்கு ஒரு தலைப்பை பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. இவங்க யாரு அப்பயே புரிஞ்சு போச்சு இவங்க யாருக்கு அப்படின்னு பார்த்தாக்க, மேதாவு ஆசிரியருக்கு பேரு மேதாவு வீரமணி அப்படின்னு அது சொல்றாங்க. அவங்க கேரளத்திலிருந்து வந்தவங்க. ரொம்ப வியக்க வைத்தது அந்த வள்ளியம்மாள் என்கின்ற அந்த பெண் இலங்கையில பிறந்து அவர்கள் தாய் தந்தையர்கள் சாதி மறுப்பு திருமணம் செய்து சென்னைக்கு வந்து தங்கி இருக்கின்றார்கள். பெரியார் இயக்கத்தில் இணைந்த பின்பு இவரும் இவருடைய கணவர் வள்ளியம்மாளுடைய கணவர் சுப்பிரமணிய அவர்களும் இயக்கத்திலே இணைந்து சட்ட எரிப்பு போராட்டத்திலே கலந்து கொண்டு சுப்பிரமணிய அவர்கள் சென்னை சிறைக்கு போகிறார்கள். வள்ளியம்மாள் வேலூர் சிறைக்கு செல்கின்றார். அவருக்கு வயது 19 வயது பெண். அப்பொழுது அவர் கருவுற்று இருக்கிறார். 3 மாதம் அந்த கருவை தாங்கிய நிலையிலே அவரும் போராட்டத்திலே கலந்து கொண்டு வேலூர் சிறைக்கு செல்கின்றார். கணவர் சென்னை சிறை. இவர் மூன்று மாதம் கழித்து விடுதலையாகிறார். இவர் 9 மாத காலம் இவர் சிறையில் இருக்கின்றார். எங்கே செல்வார்கள்? ஏதோ இது இயக்கம், கொள்கை, குடும்பம் என்று சொல்கின்றார்களே, இது ஒரு பேச்சுக்காக சொல்வதில்லை. அந்த அம்மா வெளியே வந்தாலும் மணியம்மையார் கூட்டிட்டு போய் மீரான் சாஹிப் தெருவில் தன்னோட வச்சுக்கிறாங்க. படிச்சுட்டு உண்மையில இதெல்லாம் நடக்க முடியுமா? இப்படி ஒவ்வொரு ஆளையும் இவங்கெல்லாம் ஒரு தலைவரையா இருக்கவங்க இதெல்லாம் பார்த்து செய்ய முடியுமானா அப்படி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நம்பிக்கையின் பார்க்கப்பட்டுதான் இத்தனை பெண்கள் இந்த இயக்கத்திலே போராட்டத்திலே கடந்து கொண்டு தங்களுடைய வாழ்வையே அர்ப்பணித்திருக்கின்றார்கள் இந்த இயக்கத்திற்காக. மதுரையில, அது எங்க ஊர் மதுரையில, அதை பேசாம இருக்க முடியாது. ராக்கு தங்கம் ஐயா அவங்க போயிட்டு வந்து அதுக்கு பேர் வச்சது ரவுடி ராக்குன்னு பேர் வச்சாரு. அவனியாபுரத்துல பெரியார் சிலை கட்டுறாங்க, கல்லு செங்கல் எல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கு ராத்திரி காவ காக்குறது நம்ம அம்மா ராக்கு. இவங்க போய் பார்த்தப்ப சமூக நீதி நாள் செப்டம்பர் 17 பனியன் போட்டுட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படித்தானா சேலை கட்டிட்டு பனியன் வேற டிஷர்ட். ஆமா இப்படித்தான் போவேன், சிரிப்பாங்க, டேய் பேண்ட் போட்டு வருவோம்டா, என்ன சேலை கட்டிட்டு வரேன்னு பாக்குறியா, நீ அடுத்து நான் பேண்ட் போட்டு வந்துருவேன் அப்படிம்பாங்க. கருப்பு சேலை வாங்கணும்னு ஆசை, கையில காசு இல்ல, மணியம்மையை பாக்குறாங்க, கழுத்துல தாலி இல்ல, நமக்கு மட்டும் இருக்கிற தாலியை வித்து 300 ரூபாய்க்கு தாலியை வித்துட்டு கருப்பு சேலை வாங்கி பெரியார் சிலை கட்டுறதுக்கு மண்ணு செங்கல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு காவல் இந்த அம்மா. இந்த வழியா போன ஒரு போலீஸ்காரன் கேட்டிருக்கேன், இங்க என்ன பண்ற அப்படின்னு இருக்கேன். காவ காத்துக்கிட்டு இருக்கேன். எதுக்கு காவ காக்குற? பெரியார் சிலை கட்ட போறோம், அதுக்கு கொண்டு வந்து போட்டிருக்கேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கேன். இங்க எல்லாம் கட்டக்கூடாது, காலில் எட்டு உதைச்சிருவேன் அப்படின்னு. எங்க உதைச்சு பாருன்னு பக்கத்துல இருந்து அருவாள் எடுத்துருக்கு. அத்தோட அவன் மிரண்டு போயிட்டான். மக்கள் எல்லாம் ஓடி வந்து சமாதானப்படுத்தி போலீஸ்காரன் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட தொண்டர்கள், எண்ணற்ற தொண்டர்கள், 54 பேர் என்றால் 54. ஒவ்வொரு வரலாற்றிலும் ஒவ்வொரு நேர்காணலிலும் ஐயா அவர்கள் சேகரித்த தகவல் என்பது, இது ஒரு நேர்காணல் என்பது ஏதோ ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு 10 கேள்வி எழுதி வச்சுட்டு அதுக்கு பதில வாங்கிட்டு வந்து போடுறதில்லை. இது ஒவ்வொரு சந்திப்பிலும் ஒவ்வொரு நபரை பொறுத்த மட்டும் கேள்விகள் பாருங்க.
சூழ்நிலை பொறுத்து கேள்விகள் அமையும். இதையெல்லாம் சரியாக செய்த காரணத்தினால் இன்றைக்கு இந்த நூல் ஆசிரியரால் பாராட்டப்பட்டு நமது கழகத்தின் ஆவணமாக வந்திருக்கின்றது. இத்தகைய ஒரு ஆவணத்தை ஆக்கி தந்துள்ள அருமை ஐயா இன்று இத்தனை பரிமாணங்களையும் தாண்டி ஒரு சிறந்த பாடகராகவும் நமது மேடையிலே அறிமுகமாயிருக்கின்றார் ஐயா வில்வம் அவர்கள். ஐயா வில்வம் அவர்களை நமது புதுமை இலக்கியத்தின் செயலாளர் கலையரசன் அவர்கள் மரியாதை செய்தார்.
ஐயா.
ஐயா வாங்க வெங்கடேஷ் ஐயா, பத்ராழ கழகத்தின் மாநில செயலாளர் ஐயா வெங்கடேசன்.
இல்ல.
மேடம், நீங்க இங்க வந்து மேடம், முன்னாடி வாங்க மேடம்.
அம்மா வாங்க.
அப்படியே நில்லுங்க. ஆசையா இருக்கும்.
நீங்க வரீங்களா? நான் வரணுமா?
இந்த சிறந்த நூல் இந்த மேடையிலே 300 ரூபாய் விலை. இந்த மேடையிலே சிறப்பு கழிவாக 50 நீக்கி 250 ரூபாய்க்கு கிடைக்கின்றது. தோழர்கள் வேண்டிய தோழர்கள் ஐயா நூலாசிரியர் அவர்களிடமிருந்து பெற்றுக் கொள்ளலாம். முதலில் ஐயா வெங்கடேசன் அவர்கள் ஒரு நூலை பெற்றுக் கொள்கின்றார்கள். ஐயா இளவழகன் அவர்களை மேடை கிடைக்கின்றேன்.
வேணாம் வேணாம், அப்படியே விடுங்க. ஒண்ணா.
ஐயா இளவழகன்.
வாங்க. வாங்க குமார், மேல வாங்க.
மேல மேல போ.
சரி, நானும் 200 ஏற்கனவே வாங்கிட்டேன். சரி, நான் பரிசு கொடுக்குறது தான் புத்தகம். ரெண்டு புத்தகம். ஆ, ரெண்டு. ஏழு.